ஓம் சரவண பவ. திருப்புகழ். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் சொகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் சொகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. அப்பா சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோமா. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோமா. நினைத்தது பலிக்கும் மனத்தையும் முறுக்கும் திசை கருவறுக்கும் பிறவாமல். நினைத்தது பலிக்கும் மனத்தையும் முறுக்கும் திசை கருவறுக்கும் பிறவாமல். நெருப்பையும் பிடிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிரபுகன் முரசங் செயல்தாரா. நெருப்பையும் பிடிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிரபுகழ் முரசங் செயல்தாரா. தனத்தனதனதன் தமித்திமிதமிதன் தகு தகு தகுதன் தனமேறி. தனத்தனதனதன் தமித்திமிதமிதன் தகு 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 தனமேறி. டடு டுடு டுடு டு டடுக்குடி முழங்கும் தனத்துடன் நடக்கும் கடுஞ்சூழர். டடு டுடு டுடு டு டடுக்குடி முழங்கும் தனத்துடன் நடக்கும் கடுஞ்சூழர். சினத்த முடசங் கதிற்ற மலை முற்று அப்பா சிரித்தெழு கொளுத்தும் கதிர்வேலா. சிரகிரி குரப்பெண் தனத்தினில் சுருக்கென் திருத்தணில் இருக்கும் பெருமாளே. சிரகிரி குரப்பெண் தனத்தினில் சுருக்கென் திருத்தணில் இருக்கும் பெருமாளே. ஓம் சரவண பவ. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. வேல்முருகனுக்கரோரா தண்டைதாபாணிக்கரோரா சுப்பிரமணியனுக்கரோரா இடும்பனுக்கரோரா கடம்பனுக்கரோரா கார்த்திகேயனுக்கரோரா பாலதண்டதாபாணிக்கரோரா பாலமுருகனுக்கரோரா திருச்செந்தூர் முருகனுக்கரோரா திருத்தணி முருகனுக்கரோரா பழனி ஆண்டவருக்கரோரா. ஓம் சரவண பவ. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.